தம்பி, இந்த வாட்ச் சரியாக ஓட மாட்டேங்குது, இதை கொஞ்சம் என்னென்னு பார்த்து தரீங்களா? இந்த காலத்து பசங்களுக்கு அன்புனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆ,
சொல்லுங்க டாக்டர். டாக்டர், உங்களால் முடியும்னா சொல்லுங்க, இல்லைன்னா நாங்கள் வேற யாராவது ஸ்பெஷலிஸ்ட் வச்சு பார்த்துக்குறோம்.
என்னப்பா எதுவும் பிரச்சனையா?
ஆமாங்க, எல்லாமே பிரச்சனை தான். இப்போ என்ன உங்களுக்கு?
கோவப்படாதப்பா. உன் பேர் என்ன?
பிரசாந்த்.
பிரசாந்தா? ஐ, எனக்கும் ஆக்டர் பிரசாந்த்னா ரொம்ப பிடிக்கும்பா. நீ கூட பார்க்க அவரை மாதிரி தான் இருக்க. யாருக்கும் பிறந்த நாளா? பலூனு சாக்லேட்லாம் வச்சுருக்க? யாருக்கு?
என் அப்பாவுக்கு.
உங்கள் அப்பாக்கா? வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிடு. பரவாயில்லையே, இந்த வயசுலேயே உங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள்லாம் கொண்டாடுறீங்க.
வாட்ச் கொடுங்க. கொண்டாடி என்ன சார் பிரயோஜனம்? நான் அவர் மேலே இவ்வளோ அன்பாக இருந்தும் அவர் என்னை ரொம்ப ஈஸியாக மறந்துட்டார்.
எதுவும் சண்டையா? சரி விடு, பேசி புரிய வச்சிருக்கலாம்ல.
எவ்வளவோ பேசி புரிய வச்சிட்டேன் சார். ஆனால் அவர் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல.
ஆ, உங்கள் அப்பா அவ்வளோ பெரிய சேடிஸ்ட்னா அவருக்கு ஏன்பா பிறந்த நாள் கொண்டாடுறீங்க?
அவர் வேணால் என்னை ரொம்ப ஈஸியாக மறந்துருக்கலாம் சார். ஆனால் நான் அவர் தான் என் அப்பான்னு மறக்கலையே.
எனக்கு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு பிறந்த நாள்னு வையேன், முத நாள் நானும் அவங்க அம்மாவும் தூங்கவே மாட்டோம். இந்த பலூன் வாங்குறது, சாக்லேட் வாங்குறது, கலர் பேப்பர் வாங்குறது, கேக் வாங்குறது, அப்படியே ஓடிடும். அவனுக்கு இந்த மிஸ்டர் பீன் இருக்குல்ல, இந்த மிஸ்டர் பீன் பொம்மைனா ரொம்ப பிடிக்கும். அது எல்லாத்தையும் வாங்கி அவனுக்கு தெரியாமல் வீடு ஃபுல்லாக ஒளிச்சு வச்சுருவான். அவன் காலைல எந்திரிக்கும் போது அதெல்லாம் பார்த்து அப்படியே சர்ப்ரைஸ் ஆவான். அப்போது ஹாப்பி பர்த்டே தங்கம் அப்படின்னு சொல்லும்போது அவன் மூஞ்சியில் ஒரு சிரிப்பு வரும் பாரு.
ஹாப்பி பர்த்டேப்பா.
ஆ?
ஹாப்பி பர்த்டேப்பா. டைம் ஆச்சுப்பா, வாங்க வீட்டுக்கு போகலாம். வாங்கப்பா. சில நேரங்களில் நம் பெற்றோர்களே நமக்கு குழந்தைகளாகி விடுகிறார்கள்.